என்ன காமெடி, என்ன காமெடி! எம்மா, என்னம்மா செல்ல பாத்துக்கிட்டு கெக்க பக்க கெக்க பக்கன்னு சிரிச்சுக்கிட்டே இருக்க? மக்களே ராதிகா, வாமா, வா வா. செல்லுல ஒரு காமெடி ஓடுச்சுடி, அத தாண்டி பார்த்து சிரிச்சுக்கிட்டே இருக்கேன். ஏன் மக்கா ராதிகா, காலையிலேயே வெள்ளடத்துல வாரேன்னு சொன்னா மணி பதினொன்னு ஆச்சு, இப்பத்தே வந்திருக்க. ஏமா ஆட்டோ ஈட்டோ கிடைக்கலையா? எம்மா, நான் அப்பவே வந்துட்டேம்மா. வார வழியில வசந்தி அக்கா பார்த்தாங்க, அதான் அவங்க வீட்டுல கொஞ்ச நேரம் பேசி சிரிச்சிட்டு வாரேம்மா. ம், என் வீட்டுக்காரன் தான் நல்ல வேலைக்கு போய் நல்லா சம்பாத்தியம் சம்பாதிக்கிறாரு. நானும் ஒரு நல்ல போனை வாங்கிட்டாங்க வாங்கிட்டாங்க தான் கேட்டுக்கிட்டே இருக்கேன். ஆனா வாங்கி தர மாட்டாங்களே. ஆனா உன் மயனை பாரு, ஃபோர் ஜி செல்லு. ம், உனக்கு ஃபோர் ஜி செல்லு கேக்குதாமா? ஏம்மா, அந்த செல்லு எனக்கு கொடுமா, நான் வச்சிருக்கிற செல்லை நீ வச்சுக்கம்மா. அட போடி, இந்த செல்லு இல்லைன்னா எனக்கு சரிப்பட்டு வராது. என் மகன் எனக்காக ஆசை ஆசையா வாங்கி கொடுத்திருக்கான். நல்ல பொழுது போகிறதுக்காக நான் வச்சு வச்சு தள்ளி தள்ளி பாப்பேன்டி. எம்மா, என் வீட்ல என் மாமியார்லாம் டிவி சீரியல் தாம்மா பாத்துக்கிட்டு கிடக்கு. நீ என்னமா செல்ல பாக்குறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்க? அட போடி கோடிக்காரி, டிவி பெட்டியில போட்ட நாடகத்தையே போட்டுக்கிட்டே இருப்பாங்க, போர் அடிக்க முடி. ஆனா இந்த செல்லுல புதுசு புதுசா போடுறாங்க. நான் ரீல்ஸ் பாப்பேன், நான் ஆடி பாப்பேன், எல்லாம் செய்வேன்டி. நான் புது புது சமையலாம் பாப்பேன், என் மருமகிட்ட சொல்லி சமைக்க சொல்லுவேன்டி. ம், எல்லாம் கால கொடுவன. வயசானவங்க எல்லாம் டிவி பெட்டிட்டே பாப்பாங்க. ஆனா எங்க அம்மா ரீல்ஸ்ல பாக்குறாங்க. அம்மா, நீ பெத்த மக டப்பா போன தாமா யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நீ எல்லாம் ஃபோர் ஜி செல்லு யூஸ் பண்றீல தாமா. அதெல்லாம் முடியாது முடியாதுடி. வேணும்னா உன் அன்னைக்காரன்ட்ட சொல்லி உனக்கு ஒரு செல்லு வாங்கி தர சொல்றேன். என்னம்மா, நீ மட்டும் தான் சோபால உட்கார்ந்து செல்ல பாத்துக்கிட்டு இருக்க, அண்ணிய காணா. நான் வாரேன் சொல்லவும் அண்ணி அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டாங்களா? இல்ல மக்கா ராதிகா, உன் அன்னிக்காரி ஊருக்கெல்லாம் போகல, ரூமுக்குள்ளவே உட்கார்ந்து இருப்பா. எல்லா வேலையும் முடிச்சிட்டல்ல, அதான் ரெஸ்ட் எடுப்பாமா. என்னது, அன்னிக்காரி ரெஸ்ட் எடுக்கறாங்களா? ஆமா மக்களே ராதிகா, எல்லா வேலையும் முடிச்சிட்டல்ல, அதான் ரூமுக்குள்ள ரெஸ்ட் எடுக்கறாமா. இனிமே ரெண்டு மணிக்கு மேலதான் நானும் மருமகளும் உட்கார்ந்து டிவி சீரியல் பாப்போம். அது வரைக்கும் எனக்கு பிடிச்ச மாதிரி செல்லுல ரீல்ஸ், டான்ஸ், காமெடி எல்லாம் பார்த்துக்கிட்டு கிடப்பேன். உன் அன்னிக்காரி ரூமுக்குள்ள ரெஸ்ட் எடுப்பாடி. ம், அன்னிக்கு வந்த வாழ்க்கையா உன்னை மாதிரி மாமியார் கிடைக்க அண்ணி கொடுத்து வச்சிருக்கணும். ஆனா என் வாழ்க்கை திண்டாட்டமால இருக்கு. கொஞ்ச நேரம் என்னால ரெஸ்ட் எடுக்க முடியல. ஆனா அண்ணி பொழுதோட ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு தான் இருக்காங்களா? ஆமாக்கா ராதிகா, இப்படி பேசுற. ஆமாம்மா, உண்மையை தானே சொல்றேன். நான் செத்த நேரம் செல்ல பார்க்க என் மாமியார் விட மாட்டா. நொய்யி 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 நொய்யின்னு கத்திக்கிட்டே கிடப்பா. தாத்தா குறைக்கு என் நாத்தனாரும் அவ புருஷனும் வேற வந்திருக்காங்க. ராதிகா அந்த வேலையை செய்யி இந்த வேலையை செய்யின்னு சொல்லி பாடா படுத்துதுங்க. அதுக்கு தேன் தப்பிச்சேன் பொழைச்சேன்னு எங்க அம்மாக்கு உடம்பு சரியில்லை, போய் ரெண்டு நாள் பார்த்து இருந்துட்டு வரேன்னு சொல்லிட்டு ஓடியாரேன். என்னை விடவா செஞ்சாளுக? சரிடி சரிடி விடுடி, அதான் வந்துட்டீல, இங்க நீ நல்லா ரெஸ்ட் எடு. சரிம்மா, மத்தியானத்துக்கு சோறுலாம் பொங்கியாச்சா? நான் போன்லயே சொன்னேன்லம்மா, மட்டன் குழம்பு வச்சிருங்க, சிக்கனை வறுத்து வச்சிருங்க, முட்டையை அவிச்சு வச்சிருங்கன்னு சொன்னேன்லம்மா, செஞ்சு வச்சிட்டீங்களா? ஏன் மக்க ராதிகா, எல்லாம் வாங்கி கொடுத்துட்டேன்டி. உன் அண்ணி கறி எல்லாம் செஞ்சு வச்சிருப்பா. செஞ்சு வச்சிருக்கேன், ரூமுக்குள்ள ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருப்பாட்டி. சரிம்மா, எனக்கு வேற ரொம்ப பசிக்குது, வந்து சோறு போட்டு குடுவே. ஏண்டி இப்ப தாண்டி செல்லுல ரீல்ஸ் பாத்துக்கிட்டு இருக்கேன், போய் உன் அண்ணி கறிட்ட கேளுடி, போட்டு கொடுப்பா, உட்கார்ந்து சாப்பிடுப்பா. அம்மா, எனக்கு மட்டன் குழம்பு மசாலாலாம் அம்மியில வச்சு அரைச்சு குழம்பு வச்சா தானமா பிடிக்கும், அது மாதிரி தானே அண்ணி வச்சிருக்காங்க. ஏட்டி ராதிகா, உன் அண்ணி கறிட்ட சொல்லிட்டேன்டி, ராதிகா வாரா, பக்குவமா குழம்பு வை, ராதிகாக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சு வை மருமகளேன்னு சொல்லிட்டேம்மா, உனக்கு பிடிச்ச மாதிரி எல்லாம் செஞ்சு வச்சிருப்பா. சரிம்மா, நான் போய் அண்ணிட்ட எனக்காக என்னென்ன ஸ்பெஷலா செஞ்சு வச்சிருக்காங்கன்னு நான் போய் கேக்குறேன். ஆ போ மக்களே, சமையல் முடிச்சிட்டு இன்னும் ராதிகா வரலையா வரலையான்னு கேட்டுக்கிட்டே இருந்தா. போ போ. என்னது, அண்ணி என்னை தேடிக்கிட்டு இருந்தாங்களா? ம், நம்ப முடியலையே. அடியே ராதிகா எப்ப பார்த்தாலும் அவ சந்தேகப்பட்டுக்கிட்டே இருக்காதடி, அவ ரொம்ப நல்லவட்டி. உன் மருமகளை நீ தான் மெச்சுக்கிறணும். போய் எனக்கு என்னென்ன சமைச்சிருக்காங்கன்னு போய் கேட்டுட்டு வாரேன். இந்த அம்மா என்ன பெத்த மகளோட மருமகளை தான் தலையில தூக்கி வச்சு டங்கு டங்கு டங்குன்னு ஆடிக்கிட்டு இருக்காங்க. இது சரி வராதே. இந்த வீட்டுல நம்மளுக்கு தே முதல் மரியாதை கிடைச்சே ஆகணும். ம், இங்க தானே இருக்க போறோம், ஒரு வழி பாத்துருவோம்.
லலலா லலா லலா லலலா லலா லலா லலலா லலா லலா லலலா லலா லலா.
அண்ணி
வாமா ராதிகா.
அண்ணி, ரொம்ப சந்தோஷமா பாட்டு பாடிக்கிட்டு இருக்கீங்க போல இருக்கு.
அப்படிலாம் ஒண்ணும் இல்லம்மா, எல்லா வேலையும் முடிச்சிட்டேன்ல, அதான் செல்ல ரீல்ஸ் பாத்துக்கிட்டு இருக்கேன்.
ஓ அப்படியா அண்ணி, சரி சரி.
ஏமா ராதிகா, அத்தே நீ காலையிலேயே வருவேன்னு சொன்னாங்க, மணி பதினொன்றரை ஆயிருச்சு.
நான் பத்து மணிக்கே வந்துட்டேன் அண்ணி. வார வழியில வசந்தி அக்கா என்னைய பாத்துட்டாங்க, அதான் கொஞ்ச நேரம் பேசிட்டு வாரேன்.
ஓ அப்படியாமா, சரி சரி.
ம், எங்க அண்ணிக்கு வந்த வாழ்க்கையா, எங்க அம்மா ஹால்ல உட்காந்து செல்லு பாத்துக்கிட்டு இருக்காங்க, எங்க அண்ணி ரூமுக்குள்ள உட்காந்து ரீல்ஸ் பாத்துக்கிட்டு இருக்காங்க. குடும்பம் விளங்கிரும்.
ராதிகா, இப்போ உள்ள பாட்டுலாம் ட்ரெண்டிங்கா வந்துகிட்டே இருக்குமா? நீனும் நானும் சேர்ந்து ஒரு ரீல்ஸ் பண்ணுவோமா? அண்ணன் பொண்டாட்டியும் நாத்தனாரும் டான்ஸ் ஆடுறத பார்த்தா ஊரே மூக்குல கைய வைக்கும். இவங்களுக்குள்ள இவ்வளவு ஒற்றுமையான்னு சொல்லிட்டு நம்ம விட்டு வீடியோ வைரல் ஆயிருமா? அப்புறம் நம்ம வீடியோ எல்லாம் ட்ரெண்டிங் ஆயிருமா? உனக்கு ஆட தெரியும்ல?
என்ன நீ இப்படி சொல்லிட்டீங்க? எனக்கு டான்ஸ்லாம் சூப்பரா வரும் அண்ணி. நம்ம விட்டு வீடியோ மட்டும் ட்ரெண்டிங் ஆயிருச்சுன்னா அதுல வர காசை பாதி எனக்கு தருவீங்களா?
அதான பார்த்தேன், எங்க சுத்தினாலும் அந்த காசுலதே வந்து நிப்பா. இங்க பாரு ராதிகா, நம்ம வந்து வீடியோவா போட்டுக்கிட்டு இருக்க போறது கிடையாது. ஒரே ஒரு ட்ரெண்டிங் பாட்டுக்கு ஆடலாமான்னு தான் கேக்குறேன்.
அண்ணி வீடியோ நிறைய போடுவோம் அண்ணி, அப்பதானே பணமும் வரும். பணமும் நம்மளுக்கு முக்கியம் தானே அண்ணி.
இங்க பாரு ராதிகா, அதுக்கெல்லாம் ரொம்ப ஹார்ட் ஒர்க் போடணும், நம்மளுக்கெல்லாம் டைம் இல்லம்மா. ஏதோ ஒரு ரீல்ஸ் ரெண்டு ரீல்ஸ் போடலாம் அப்படித்தான்.
சரி அண்ணி, அது இருக்கட்டும். நான் அம்மாட்ட காலையிலேயே போன் போட்டு சொன்னேன்ல, மட்டன் குழம்பு, சிக்கன் தொக்கு, முட்டை அவிச்சது எல்லாம் செய்ய சொல்லி செஞ்சுட்டீங்களா அண்ணி?
அது வந்து அது காலையிலேயே அத்தை சொல்லிட்டாங்க ராதிகா, என் மகளுக்கு பிடிச்சதெல்லாம் செஞ்சு வையின்னு. உனக்கு பிடிச்சதெல்லாம் நான் தானே செய்யணும்.
அண்ணி அப்படியா அண்ணி? அப்ப சொல்லுங்க, எனக்கு என்னென்ன பிடிச்சது செஞ்சு வச்சிருக்கீங்கன்னு சொல்லுங்க அண்ணி, சொல்லுங்க.
இங்க பாரு ராதிகா, உனக்கு பிடிச்ச மாதிரி விதவிதமா ரக ரகமா நல்லா புதுசு புதுசா செஞ்சு வச்சிருக்கேன், சொல்லட்டுமா?
சொல்லுங்க நீ, எனக்கு பிடிச்ச சாப்பாடு என்னென்ன செஞ்சு வச்சிருக்கீங்க சொல்லுங்க. சொல்லும் போது என் காதுல இன்ப தேன் வந்து பாயும்.
சிக்கன் வறுவல், சிக்கன் பொரியல், chicken sixty five, chicken pepper masala, சேமியா பாயாசம், சோறு, மட்டன் குழம்பு விதவிதமா செஞ்சு வச்சிருக்கேன் ராதிகா.
அண்ணி அண்ணி எனக்காக இவ்வளவு ஐட்டம் செஞ்சு வச்சிருக்கீங்களா அண்ணி? அண்ணி.
ஆமாமா ராதிகா, உனக்கு பிடிச்சதெல்லாம் பார்த்து பார்த்து செஞ்சு வச்சிருக்கேன்.
அண்ணி நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். நீ வாங்க ஒரு டான்ஸ போட்டுருவோம். ரா ரா ராமையா நீ ராங்க வந்தா சேதாரந்தா.
ரா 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 ராக்கம்மா நீ சொடக்கு போட்டா சேதாரந்தான். அடி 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 பொலிக்க வந்தல்லே, அடி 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 பொலிக்க வந்தல்லே, தன்னா நின்ன மனசிலாயோ.
அண்ணி பாத்தீங்களா என் டான்ஸ?
ம் கலக்கற ராதிகா, சூப்பர் சூப்பர் சூப்பர்.
அடி பொலிக்க வந்தல்லே அடி பொலிக்க வந்தல்லே இங்கே வந்தா மனசிலாயோ, தனக்குனா தனக்குனா. அப்பா அண்ணி ரொம்ப நாள் சென்று ஆடவும் ரொம்ப சந்தோஷமா இருக்க அண்ணி. வயிறுலாம் கப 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 கபன்னு சொல்லுது. நீங்க எனக்கு விதவிதமா சமைச்சு வச்சிருக்கேன்னு சொன்னீங்கல்ல, வந்து போட்டுதாங்க அண்ணி, நான் ஃபுல் கட்டு கட்டணும். ஆனா சிக்கன் வறுவல் சிக்கன் பொரியல் செஞ்சதுக்கு பதிலா சிக்கன் பிரியாணி செஞ்சிருந்தா இன்னும் ரெண்டு மடங்கு அதிகமா சாப்பிடுவேன். சேமியா பாயாசம் செஞ்சதுக்கு பதிலா திருநெல்வேலி அல்வா செஞ்சிருந்தா வலிச்சு வலிச்சு நக்கி இருந்திருப்பேன். மட்டன் குழம்பு செஞ்சதுக்கு பதிலா மட்டன் கோலா உருண்டை மட்டன் சுக்கா செஞ்சிருந்தா இன்னும் நாலு வாய் அள்ளி அள்ளி தின்றுப்பனே. ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல இந்த முழு கோழியை சுட்டு வைக்கிறாங்கல்ல அண்ணி, அது மாதிரி சாப்பிடணும்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசை. எங்க அம்மாட்ட சொன்னேனே அண்ணி, அதை எதுக்கு நீங்க வெட்டி சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் செஞ்சீங்க? முழு கோழியை பொரிச்சு வச்சிருந்தா நான் ஒரு ஆளே சாப்பிட்டு இருந்திருப்பேன்ல. எனக்கு பிடிச்சது செஞ்சு வச்சிருக்கேன், எனக்கு பிடிச்சது செஞ்சு வச்சிருக்கேன்னு வாய் மட்டும்தான் சொல்றீங்களே ஒழுசு. ஆனா எல்லாத்தையும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் செஞ்சு வச்சிருக்கீங்க அண்ணி. சரியான ஆளுதான். என் பேரை சொல்லி நீங்க நல்லா சாப்பிடணும், அப்படித்தானே அண்ணி?
ஐயோ ராதிகா, இதுக்கு போய் ஏமா கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க? கவலைப்படாதாமா.
வேற என்ன நீ செய்ய முடியும்? கவலைதான் பட முடியும். உங்களுக்கு பிடிச்ச ஐட்டத்தை தானே செஞ்சு வச்சிருக்கீங்க, அதை வேண்டா விருப்பமா தின்னு ஆகணும். எல்லாம் என் தலை எழுத்து.
இங்க பாரு ராதிகா, எங்க வீட்டுக்கு வந்த உடனே நாங்க கவலைப்படவே விட மாட்டோம்.
என்ன நீ சொல்றீங்க?
இந்த வீட்டுக்கு தேவதையான என் நாத்தனாரு ராதிகாவை கவலையே பட விட மாட்டேமா. உனக்கு பிடிச்சதெல்லாம் செஞ்சு செஞ்சு தந்துகிட்டே இருப்பேன்.
அண்ணி என்ன நீ சொல்றீங்க? திரும்பியும் சிக்கன் வாங்கிட்டு வந்து எனக்கு சிக்கன் பிரியாணி செஞ்சு தர போறீங்களா?
வாமா ராதிகா, கிச்சனுக்கு போவோம். உனக்கு பிடிச்சதெல்லாம் நான் செஞ்சு செஞ்சு தருவேனா, நீ தின்னுக்கிட்டே இருப்பியா. அதை நான் பார்த்து பார்த்து ரசிப்பேனா. வாமா போவோம்.
அண்ணி அண்ணி என் மேல உங்களுக்கு இம்புட்டு பாசமா அண்ணி? நீங்க செஞ்சு செஞ்சு கொடுங்க அண்ணி, நான் தின்னுக்கிட்டே இருப்பேன். வேணாம்னு ஒரு வார்த்தை சொல்ல மாட்டேன் அண்ணி. இந்த அண்ணிய போய் நான் தப்பா நினைச்சிட்டேனே. ரொம்ப பாசமான அண்ணி, எனக்கு பிடிச்ச மாதிரி எல்லாமே செஞ்சு தரப்போற அண்ணி.
என்ன அண்ணி, அது செஞ்சிருக்கேன் இது செஞ்சிருக்கேன் லிஸ்டா போட்டுக்கிட்டு இருந்தீங்க, ஆனா அடுப்படிக்கல ஒரு வாசனையும் இல்ல.
<laughs> வாசம் தானே இனிமே வருமா? அம்மாடி ராதிகா, நீ எதுக்குமா அம்மா வீட்டுக்கு வந்த? நினைச்சதை சாப்பிட்டுக்கிட்டு நல்லா ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு என்ஜாய் பண்ணலாம் தானே வந்திருப்ப.
ஆமா அண்ணி, அதுல என்ன சந்தேகம்? அம்மா வீட்டுக்கு வந்தாலே புடிச்சத சாப்பிட்டுக்கிட்டு நல்லா என்ஜாய் பண்ணலாம் தான் அம்மா வீட்டுக்கு வரது.
ராதிகா, உன்னைய பத்தி இந்த வீட்டுல புரிஞ்சவளே நான் ஒரு ஆளுதாம்மா.
என்ன நீ சொல்றீங்க? எனக்கு ஒண்ணும் புரியலையே.
இங்க பாரு ராதிகா, நான் ஒண்ணு சமைச்சு வச்சிருந்தா நீ அது பிடிக்காது, உங்களுக்கு பிடிச்சதா சமைச்சு வச்சிருப்பீங்க அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்ப. அதுக்கு தாமா ராதிகா, உங்க அம்மா காலையிலேயே கறி வாங்கிட்டு வந்து அந்த வச்சிருக்காங்க பாரு, நான் தொட்டு கூட பாக்கல. உனக்கு என்னென்ன பிடிக்குமோ, எதாவது செஞ்சு சாப்பிடணும்னு ஆசையா இருக்கோ அதெல்லாம் வெரைட்டி வெரைட்டியா செஞ்சு சாப்பிடுமா.
நான் சமைச்சு நானே சாப்பிடணுமா? என்ன நீ சொல்றீங்க?
ஆமா ராதிகா, உங்க அம்மா வீட்டுக்கு நீ வந்திருக்க, உனக்கு பிடிச்சதுதானே நீ செஞ்சு சாப்பிடணும், நல்லா சாப்பிடுமா.
அடி பாவி அன்னிக்காரி, அம்மா வீட்டுக்கு வந்தா நல்லா சொகுசா தின்னுட்டு ரெஸ்ட் எடுக்கலான்னு பார்த்தா கறியை என்னையே சமைக்க சொல்றாங்களே. அண்ணி, எனக்கு வயிறு ரொம்ப பசிக்குது அண்ணி, ஒழுங்கா செஞ்சு தாரீங்களா இல்லையா? எங்க அம்மாட்ட போய் சொல்லி கொடுக்கவா?
இங்க பாரு ராதிகா, காலையிலேயே உங்க அம்மா வாங்கிட்டு வந்த கறியே நான் சமைக்கத்தான் போனேன். உங்க அம்மா தான் சமைக்கலாம் வேணாம் மருமகளே, என் மகளுக்கு பிடிச்ச மாதிரி சாப்பாட்டை அவளே வந்து செஞ்சுக்கிறட்டும்னு சொன்னாங்க.
எனக்கு எதிரிங்கிறது இந்த வீட்டுக்குள்ளேயே என் அம்மா ரூபத்திலேயே இருக்காங்களே. பெத்த தாயே என்னைய போட்டு இப்படி மாங்கு மாங்கு மாங்குன்னு அடிக்கிறாங்களே.
இங்க பாரு ராதிகா, நிக்க நிக்க லேட்டா தான் ஆயிக்கிட்டு இருக்கோம், சீக்கிரமா சமையல் வேலையை ஆரம்பி. உனக்கு என்னென்ன சாப்பாடு பிடிக்குமோ அதெல்லாம் செஞ்சு சாப்பிட்டுட்டு என்ஜாய் பண்ணு. மணி வேற ரெண்டாக போகுது, நானும் அத்தையும் போய் சீரியல் பார்க்க போறோம்.
பாட்டி மக்கா ராதிகா, எம்புட்டு நேரம் கிளம்பிக்கிட்டே இருப்ப, சீக்கிரமா வெளியில வாடி. ஆ, இந்த வாரேம்மா. இந்த மக்கா ராதிகா, உனக்காக சுட சுட சோறும் மீன் கறியும் வச்சிருக்கேன். அப்புறம் முக்கியமான ஒரு பொருள் கேட்டியே, அந்த பொருளும் உள்ள வச்சிருக்கேன்டி. அம்மா, அந்த பொருளை நிறைய தானே வச்சிருக்க. என் நாத்தனாருக்கு போக என் மாமியாருக்கு அதை யூஸ் பண்ணணுமா? அதெல்லாம் நிறைய தாண்டி வச்சிருக்கேன், அடியில வச்சிருக்கேன், மறந்துடாம எடுத்துக்க. ஆ சரிம்மா, ரொம்ப thanks, எனக்காக மெனக்கெட்டு வாங்கிட்டு வந்து எனக்கு குடுக்கறியே. இங்க பாரு மக்கா, எனக்கு தேங்க்ஸும் வேணாம் ஒண்ணு வேணாம், பிரச்சனை வராம பாத்துக்க, அது போதும். அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் வராதுமா. இங்க பாரு மக்கா, நீ கேட்டேன்னு சொல்லவும் தான் அலைஞ்சு திரிஞ்சு வாங்கி கொண்டு வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கேன். ஏதாச்சும் பிரச்சனைனா என்னைய மாட்டி விட்டு புறாத. அப்புறம் என் மருமக உண்டு இல்லைன்னு ஆக்கி இந்த வீட்டுல இருந்து என்னை துரத்தி விட்டு புருவா. அம்மா, அதெல்லாம் பயப்படாதீயம்மா, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன், ஒரு பிரச்சனையும் வராதும்மா. சரி மக்கா, அதான் எல்லா பொருளையும் எடுத்தாச்சுல, சீக்கிரமா உன் வீட்டுக்கு போ, போய் உன் நாத்தனாருக்கு இந்த சாப்பாடு போய் குடு. அன்னிக்காரி பக்கத்து வீட்டு ராணி வீட்டுக்கு போறேன்னு சொல்லிட்டு போனா, திடீர்னு வந்தாலும் வந்துருவா, சீக்கிரம் போ மக்கா. சரிம்மா, அதான் கிளம்பி வந்துட்டேன்ல, இன்னும் ரெண்டே நிமிஷத்துல எங்க வீட்டுக்கு போயிருவேம்மா, பக்கத்துல தானே இருக்கு எங்க வீடு. சரிம்மா, நான் போயிட்டு வரேன். ஆ சரி மக்கா, பார்த்து போயிட்டு வா. ஐயோ, என் மருமகாரி வந்துட்டாளே, வசமா மாட்டிக்கிட்டோமே.
என் மக வேற என் அப்பன் குதிரைக்குள்ள இல்லைன்னு இவ வாயை வச்சே காட்டி கொடுத்துருவா போல இருக்கே. ராதிகா, ராதிகா வாயை மூடுடி. வா மருமகளே, ஏன் அங்கனட்டே நிக்கிற? ஏன் சீக்கிரம் அந்த மருமகளே ராணி வீட்ல போய் பேசிட்டு வரேன்னு சொன்னேன், அதுக்குள்ளே வந்துட்ட. அண்ணி, என்ன நீ நல்லா இருக்கீங்களா?
என்ன ராதிகா புதுசா கேக்குற? காலையில தானே என்னைய பார்த்த, திரும்பி என்ன நல்லா இருக்கேன்னு கேக்குற? அதான் நான் நல்லா தேங்கி இருக்கேன். ஏத்தே, நான் எப்பயும் ராணி அக்கா வீட்டுக்கு போயிட்டு வந்தா ஏன் இம்புட்டு லேட்டுன்னு சொல்லி என்னை திட்டதான் செய்வீங்க. இப்ப என்னமோ ஏன் சீக்கிரமா வந்த அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கீங்க.
என்ன மருமகளே இப்படி பேசுற? உன் மேல எனக்கு அக்கறை இருக்காதா?
சரி ராதிகா, என்ன கட்ட பைய அதுவுமா நின்றுகிட்டு இருக்க?
அண்ணி, நான் என் புருஷ வீட்டுக்கு போகலாம்னு இருக்கேன் அண்ணி.
என்ன ராதிகா திடீர்னு இங்க வந்து ஒரு மாசம் வரைய இருந்து ரெஸ்ட் எடுத்துட்டு உடம்ப தேத்திட்டு போலாம் தானே சொல்லிக்கிட்டு இருந்த, அதுக்குள்ளயும் கிளம்பிக்கிட்டு நிக்கிற?
மருமகளே, என் மக இங்க வந்து ரெஸ்ட் எடுத்துட்டு போலாமே இருந்தா, ஆனா அவ வீட்டுக்காரரு வா ராதிகா வா ராதிகான்னு சொல்லிக்கிட்டே இருக்காரு. அதான் என் மக இன்னைக்கு கிளம்பிட்டா. இன்னைக்கு வச்ச மீன் குழம்புல கொஞ்சமும் சோறு கொஞ்சமும் கொடுத்து விடுறேன் மருமகளே. ஆமா, நீ கொஞ்சம் கொஞ்சம் தான் எடுத்துட்டு போறேன். சரி மருமகளே, ராணி வீட்ல பேசி பேசி டயர்டா ஆயிருப்ப, வீட்டுக்குள்ள வா மருமகளே, உனக்கு ஸ்ட்ராங்கா ஒரு டீ போட்டு தரேன், குடி.
என்ன ஒண்ணும் சரியில்லையே, ஏரோப்ளேன்ல எலி ஹெல்மெட் போட்டுல போகுது. எத்தே உங்களுக்கு என்னத்தே ஆச்சு? எப்ப பார்த்தாலும் மருமகளே டீய போடு, மருமகளே டீய போடு, மருமகளே டீய போடுன்னு சொல்லிக்கிட்டே இருப்பீங்க. ஆனா இன்னைக்கு எனக்கு டீ போட்டு தரேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க.
அது வந்து அது வெளியில போய் பேசி களைச்சு போய் வந்திருப்ப இல்ல மருமகளே, அதான் உனக்கு டீ போட்டு தரவான்னு கேக்குறேன்.
ராதிகா, கட்டப்பை ரொம்ப கனமா இருக்கும் போல இருக்கே. சோறு குழம்பு மட்டும்தான் இருக்கா, வேற எதையும் எடுத்துட்டு போறியா?
ஐயோ, என் மருமக ஜகஜால கில்லாடியில நோண்டி நோண்டியில கேட்டுக்கிட்டே இருக்கா. இந்த கூமுட்டைய வெள்ளத்திலேயே உன் புருஷன் வீட்டுக்கு போடின்னு சொன்னேன், கேட்டாளா? இந்த விளக்கெண்ண மூஞ்சிக்கு பவுடர் பூசுறா பூசுறா பூசுறா, ஒரு லாரி மண்ணு அடிக்கிற மாதிரில மூஞ்சில பவுடர் அடிச்சுக்கிட்டே இருக்கா. இந்த என் மருமகக்காரி வந்துட்டா, நல்லா மாட்டிக்கிற போறா. இவ மாட்டினது மட்டும் இல்லாம என்னையும் மாட்டி விட போறா. அண்ணி, அது வந்து அது மருமகளே, என் மகன் நம்ம வீட்ல இருந்து என்னத்தை எடுத்துட்டு போக போறா? அவ புருஷனுக்கு மீன் குழம்பு ரொம்ப பிடிக்கும் சொன்னா அதத்தையும் ஒரு சம்படத்துல ஊத்தி கொண்டு போறா மருமகளே. எம்மா, என்னை எப்படியாவது காப்பாத்தி விடுமா, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. கூமுட்ட கூமுட்ட, இப்படி பயந்து பயந்து என்னை மாட்டி விட்டு தொலைஞ்சு போறாதடி. அப்பதையே போ போ போன்னு சொன்னேன், கேட்டியா?
என்னத்தே அம்மையும் மகளும் குசு குசு குசுன்னு பேசிக்கிட்டு இருக்கீங்க?
அது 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 ஒண்ணும் இல்ல மருமகளே, என்னையும் கூப்பிடுற.
இதுக்கு முகரக்கட்டையெல்லாம் பார்த்தா இதுக்கு சொல்றது ஒண்ணும் நம்புற மாதிரி தெரியலையே, ஏதோ குசு குசு குசுன்னு பேசுதுங்க.
சரி மக்கராதிகா, சீக்கிரமா உன் புருஷன் வீட்டுக்கு போ. சுட சுட மீன் குழம்பு இருக்குல்ல, உன் புருஷனுக்கு போட்டு கொடுமா. அப்படியே உன் நாத்தனாரு நாத்தனாருக்கு மறந்துடாம போட்டு கொடு. ஆ சரிம்மா. அண்ணி, நான் போயிட்டு சாயந்தரமே வீட்டுக்கு வந்துடுறேன்.
அட கடவுளே, போயிட்டு சாயந்தரமே வர போறாளா? சரிம்மா ராதிகா, பார்த்து பையன் பத்திரமா போயிட்டு வா.
அம்மா போயிட்டு வரேன், அண்ணி போயிட்டு வரேன் அண்ணி. பத்திரமா போயிட்டு வா மக்களே.
ஆமா, பத்து கிலோமீட்டர் தாண்டி ஊருக்கு போறாள்ல, நல்லபடியா போயிட்டு வர சொல்லுங்க. பக்கத்து தெருவுக்கு போக போறா, அதுக்கு இந்த அளப்பறையா?
நம்ம ஊர்ல டிஃபரெண்ட் டிஃபரெண்டா டிஃபன் கடை போட்டாத்தையும் வாங்கி சாப்பிடுவாங்க. மசாலா போண்டா செய்வது எப்படின்னு இந்த செல்லிட்ட கேப்போம். யூடியூப் மசாலா போண்டா செய்வது எப்படி, மசாலா அண்டா செய்வது எப்படி? ஏய் எப்ப நம்ம ஒண்ணு கேட்டா இந்த செல்லுல இருந்து வேற பதில் வருது. மசாலா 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 போண்டா செய்வது எப்படி, மசாலா பொடி செய்வது எப்படி? என்ன இது, நம்ம ஒண்ணு கேட்டா இது என்னமோ பதில் சொல்லிக்கிட்டு இருக்கு. ஓ, ஒருவேளை இது பழைய போனுல, அதான் இந்த பொம்பளைக்கு காது கேட்காம போயிருச்சோ. இந்த மனுஷன்ட்ட சொல்லிக்கிட்டே இருந்தேன் எனக்கு ஒரு நல்ல போனை வாங்கிட்டாங்கன்னு. கேட்டாரா மனுஷன்? பாரு, இந்த பொம்பளைக்கு காது கேட்காம போயிருச்சு.
ஏட்டி வசந்தி,
எங்க வீட்டுக்குள்ள வந்தோடனே அலறிக்கிட்டு கிடக்கீங்க?
மசாலா போண்டா மசாலா போண்டா செய்ய போறியா? நீ பண்ணுன வரைக்கும் போதாதா?
ஏன் என்னாச்சு? ஏன் திடீர்னு இப்படி வந்து காவு காவும் கத்திக்கிட்டு கிடக்கீங்க? நான் என்ன கடை போட்டாலும் உங்களாயா வந்து உட்கார சொல்லிக்கிட்டு இருக்கேன். எந்த கடை போட்டாலும் நான் தான் மேனேஜ் பண்ண போறேன். நீங்க எதுக்கு அலறிக்கிட்டு வரீங்க?
ஏட்டி வசந்தி, நான் சொல்ல சொல்ல கேட்காம தெருவுகள்ல உட்கார்ந்து வியாபாரம் பண்ணிக்கிட்டு கிடக்க எனக்கு அது பிடிக்கலடி.
யோ மனுஷா, உனக்கு பிடிக்கலைன்னா எனக்கு என்னையா? அந்த வியாபாரத்தை வச்சு எனக்கு நாலு காசு வருது, நான் வச்சு வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். உனக்கு என்னையா? உங்களைய வந்து கடையில வந்து வேலை பாருங்க, போண்டா சுட்டுத்தாங்க, பஜ்ஜி சுட்டுத்தாங்கன்னு கேட்டுக்கிட்டு இருக்கேன். எல்லா வேலையும் நான் தான் வாங்கு வாங்கன்னு பாத்துக்கிட்டு இருக்கேன்.
அடிய வசந்தி, இந்த குடும்பத்துல நான் சம்பாதிக்கிற சம்பாத்தியமே போதுமுடி. கட்டு சட்டா குடும்பத்துக்கு செலவு பண்ணிட்டு சேமிப்பு பண்றதை விட்டுப்புட்டு நீ எதுக்குடி கடைக்க போட்டு வியாபாரம் பண்ணிக்கிட்டு கிடக்க?
நீங்க சம்பாதிக்கிற சம்பாத்தியத்தை வச்சு குடும்பம் நடத்தினா அப்படியே குளு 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 குளுன்னு தான் இருக்கும். ஒரு நாளைக்கு அறுநூறு எழுநூறு தான் சம்பாரிச்சிட்டு வரீங்க. அதையும் நீங்க எடுத்தது போக என் கைக்கு ஐநூறு ரூபா தான் வருது. அதை வச்சு எப்படி குடும்பத்தை நடத்த முடியும்? வாய்க்கும் வயிற்றுக்குமே சரியா வருதே. அதான் எனக்கு தெரிஞ்ச மாதிரி ஒரு சமையல் வியாபாரம் பண்ணி ஒரு பொழப்பு நடத்தலாம்னு பார்த்தா அதுக்குள்ளே மூக்கு வெத்த மாதிரி வந்து கத்திக்கிட்டு கிடைக்கீங்க. நான் வியாபாரம் பண்ணா உங்களுக்கு என்னங்க?
ஏட்டி வசந்தி, அன்னைக்கு ஒரு நாள் கல்யாணக்கார வீட்டுல போய் நல்லா மொக்கு மொக்குன்னு மொக்கிட்டு சோத்தை அள்ளிட்டு வந்தீங்களடி. நம்ம எல்லாரும் தின்னது போகவும் ஒரு அண்டா சோறு இருக்கவும் ஏங்க இந்த சோத்தை கீழே கொட்ட மனசு வரல. இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் ஃப்ரைட் ரைஸ் கடை போட்டு இந்த வியாபாரத்தை படிக்கிறீங்கன்னு சொல்லி கேட்டியா இல்லையா? நானும் போனா போதும்னு சொல்லி ஒத்துக்கிட்டேன். அதோட விடுவேன்னு பார்த்தா தோசை கடை வேற போட்டிருக்க.
எங்க ஃப்ரைட் ரைஸ் கடை போட்டேன், அதுல லாபம் நல்லா நிறைய கிடைச்சிச்சுங்க. அதான் நம்ம வீட்டுக்கு மாவு அரைக்கும் போது கூட கொஞ்சம் அரைச்சேன், அதான் தோசை கடை போட்டேன். சரி, அது எப்படி உங்களுக்கு தெரியும்?
ஏட்டி அது எப்படியோ எனக்கு தெரியுமுடி. கடை போடுறிய ஒழுங்கா போட்டு வியாபாரத்தை வித்துட்டு வாரியா, அதை விட்டுவிட்டு ஊர்ல உள்ள ஹோட்டல எதுக்குடி சண்டை போட்டுக்கிட்டு இருக்க?
என்னது, நான் சண்டை போட்டேன்? நான் யாருக்கிட்ட சண்டை போட்டேன்? எவர்கிட்ட சண்டை போட்டேன்? எதுக்கு சண்டை போட்டேன்? யார் உங்ககிட்ட சொன்னது?
ஏட்டி டீ கடையில டீ குடிச்சுக்கிட்டு இருந்தேன்டி. கீதா புருஷன் எனக்கு போன் பண்ணாண்டி.
கீதா புருஷன் எதுக்கு உங்களுக்கு போன் பண்ணணும்?
அன்னைக்கு தோசை கடை போடும்போது கீதா வந்து தோசை கேட்டாளா?
ஆமா கேட்டா.
அவ கேட்டதுக்கு நீ குடுக்க மாட்டேன்னு சொன்னியா தோசைய?
ஆமாங்க, நான் தோசை சுட்டு ஒரு தோசை பத்து ரூபாயின்னு வித்துக்கிட்டு இருக்கேன். அன்னைக்கு கீதா வந்து தோசை அஞ்சு ரூபாய்க்கு தருவீங்களான்னு கேட்டா. அதெல்லாம் முடியாது முடியாது, எவ்வளவு வேலைப்பாடு இருக்கு, ஒரு தோசை பத்து ரூபாய் தான் சொல்லி விட்டேங்க. ஆனா அவ திமிருத்தனமா என்கிட்டயே சண்டைக்கு வந்தா நான் விடுவேனா? அவளை ரெண்டு அப்பு அப்பிட்டேன்.
ஏன்டி வசந்தி, இது உனக்கு தேவையா? ஒழுங்கா வீட்டுல இருக்கிறத விட்டுப்புட்டு தோசை கடை போடுறேன் சட்னி கடை போடுறேன்னு போட்டுக்கிட்டு ஊர் வம்ப எதுக்கிட்டு உப்பு இல்லாம இழுத்துக்கிட்டு வரவ?
அந்த கீரை புருஷன் எனக்கு போனை போட்டு உங்க பொண்டாட்டியை அடக்கி வைங்க, என் பொண்டாட்டியவே அடிக்கிறாங்க, இல்லைன்னா உங்க வீடு புகுந்து உங்க பொண்டாட்டியை அப்பி புரியும் அப்பி அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
என்னது கீதா புருஷன் வீடு புகுந்து என்னை அப்பி புருவானா? அப்பி அப்பிருவானா? கைய ஓங்குனா கைய உடைச்சு திருவி அங்கிட்டு போட்டுவேங்க.
அடியே நிறுத்தடி, நீ எதுக்கு கடை ஓடணும் ஊரான்ட்ட திட்டு வாங்கணும்? என்னமோ ரவுடி ராக்கம்மா மாதிரி சண்டைக்கு முந்திரி கொட்ட மாதிரி முந்திக்கிட்டு கிடக்க, வீடு அடங்கி இருக்க மாட்டியா? நான் சொல்றதை கேட்க மாட்டியாடி?
ஏங்க என்னங்க, ஒருத்தன் உங்க பொண்டாட்டிய அடிப்பேன்னு சொல்லியிருக்கான், அதை கேட்டுட்டு அவனை நாலு சாத்து சாத்துறதை விட்டுப்புட்டு என்கிட்ட வந்து வியாக்கியானம் பேசிக்கிட்டு இருக்கீங்க. இப்பதானே புரியுது சோழியம் குடும்பி ஏன் இப்படி ஆடுதுன்னு.
என்ன டீ வசந்தி ஊஹும் ஆகான்னு என்னமோ சலம்பிக்கிட்டு கிடக்க?
யோ மனுஷன் நிறுத்தியா, உன்னைய பத்தி நல்லா எனக்கு தெரியுயா.
கேட்டி என்ன டீ தெரியும், என்ன டீ தெரியும்? வீடு அடங்கி இருந்து வீட்டு வேலையை பார்த்துக்கிட்டு இருன்னு சொல்றது ஒரு தப்பா?
நான் நல்ல வியாபாரம் பண்ணி முன்னேறிடுவேன்னு உனக்கு போறாம, அதனாலதான் வியாபாரம் பண்ணாத வீட்டுல அடங்கி இருன்னு சொல்லிக்கிட்டு இருக்கியே.
ஏட்டி என்ன டீ வாயு ரொம்ப ஓவரா வருது? நீ சம்பாதிக்கிற சம்பாத்தியத்தை நானா வாங்கி செலவழிச்சுக்கிட்டு இருக்கேன், நீ தானடி வச்சுக்கிற. உன்னைய ஒண்ணு வியாபாரம்லாம் பண்ண வேணாம்னு சொல்ல கிடையாது, வாயை மூடிக்கிட்டு வியாபாரத்தை பண்ணு, ஊர் வம்பு இழுக்காதேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
இப்ப நான் வியாபாரம் பண்ணுனதுல பிரச்சனையா, இல்ல கீதாவோட சண்டை போட்டனே அது உங்களுக்கு பிரச்சனையா?
ஏட்டி
யோ நிறுத்தியா, உன்னைய பத்தி எனக்கு எல்லாம் தெரியும்.
என்னட்டி அப்பத இருந்து தெரியும் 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 சொல்லிக்கிட்டு இருக்க, என்னடி தெரியும், ஏது தெரியும் உனக்கு?
அந்த கீதா ஒண்ணு விட்ட அத்தை பொண்ணு தானே?
ஆமா அத்தை பொண்ணுதான்.
அந்த கீதாவுக்கும் உங்களுக்கு நிச்சயதார்த்தம் முடிஞ்சு கல்யாணம் பேசி முடிக்கிறதுலாம் ஏற்பாடு செஞ்சாங்களா இல்லையா?
ஆமாண்டி, எங்க அம்மா சொந்த விட்டுற கூடாதுன்னு சொல்லி அந்த கீதாவை எனக்கு பேசி முடிச்சு கல்யாண ஏற்பாடு எல்லாம் பண்ணுனாங்க. அப்புறம் ஏதோ ஒரு பிரச்சனையினால அந்த கல்யாணம் நின்று போயிருச்சுடி.
அதத்தான் நானும் சொல்றேன். ஒண்ணு விட்ட அத்தை பொண்ணுனால உங்களுக்கு கீதா மேல எப்பயுமே தனி பாசம், அதையும் நான் கண் கூட பாத்துக்கிட்டு தானே இருக்கேன்.
அடியே அந்த கீதா என் ஒண்ணு விட்ட அத்தை பொண்ணுன்னு இந்த ஊர் உலகத்துக்கே தெரியும்டி. எனக்கும் கீதாவுக்கும் நிச்சயதார்த்தம் முடிஞ்சு கல்யாணம் வரைக்கும் போனதும் இந்த ஊர் உலகத்துக்கே நல்லா தெரியும். நீ ஒன்னும் விலாவரியா சொல்ல வேண்டிய தேவை இல்லட்டி. நான் இப்ப இவளுக்கு என்ன சொன்னேன்? ரோட்ல உட்காந்து வியாபாரம் பண்ணாத, சண்டை கிண்டை இழுக்காத அப்படின்னு தானே சொல்றேன். சரிங்கன்னு சொல்லிட்டா முடிஞ்சு போயிடும். தேவையில்லாம மொட்டை தலைக்கும் முழங்காலுக்கும் முடிச்சு போட்டுக்கிட்டு இருக்கா.
ஏங்க நீங்க யாரு என்னன்னு எனக்கு நல்லா தெரியுங்க. இதுவே வேற ஆளா இருந்தா என்கிட்ட வந்து கேட்டே இருந்திருக்க மாட்டீங்க. கீதானால அக்கறைனால வந்து என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கீங்க, பேசிக்கிட்டு இருக்கீங்க.
சீ, நீ ஒரு மனுஷியா? உன்கிட்ட வந்து நான் பேசிக்கிட்டு இருக்கேன் பாரு, என்னைய சொல்லணும். இங்க பாருட்டி, இனிமே நான் சொல்றதே இந்த வீட்டுல நடக்கணும். இனிமே நீ வீட்டை விட்டு வெளியில போனாலோ அந்த ராணி, அந்த அப்புறம் இன்னொன்னு ஒரு ஒளிக்குச்சி திரிவாளு, ஆஹ் சின்ன பொண்ணு, அவளோட சேர்ந்துக்கிட்டு கும்மாலாசம் போட்டியிலால இருக்கு, உன் காலை உடைச்சு மூளையில போட்டுருவேண்டி, மூளையில போட்டுருவேன்.
ஆமா, இந்த ஊருக்குள்ள எனக்கு ரெண்டே ரெண்டு ஃப்ரெண்டு தான் இருக்காங்க, அவகிட்ட தான் பேசி சிரிச்சிட்டு வரேன். அது உங்களுக்கு பொறுக்கலையா?
ஏட்டி வசந்தி, நான் சொல்றதை நீ கேட்கவே மாட்டியா? வீட்டை விட்டு வெளியில போகாதடி, போனாலே பிரச்சனை தான் வருது.
ஏ எப்பா, இவட்ட கத்தி கத்தி எனக்கு தலையெல்லாம் சுத்துது. இவளை மல்லு கட்டவே நான் ஒரு அண்டா சோறு திங்கணும் போல இருக்கு. பாரட்டி வசந்தி, இனிமே நான் சொல்றதை நீ கேட்கணும். நீ சொல்றதை நான் கேட்கவே மாட்டேன் மாட்டேன் மாட்டேன். ஒழுங்கா நான் சொல்றதை கேட்டு வீடடங்கி இருந்தா இருட்டி, இல்லைன்னா பொட்டி படுக்கை எடுத்துக்கிட்டு உன் ஆத்தாக்காரி வீட்டுக்கு போயிரு.
யோ, இப்ப என்னைய உனக்கு? இப்ப என்ன உனக்கு? நான் வியாபாரம் பண்ணி பெரிய அம்பானி மாதிரி ஆகுறது உனக்கு பிடிக்கல. வீட்லயே உட்கார்ந்து சமையல் கட்டையே தேய்ச்சிக்கிட்டு இருந்தா உனக்கு நல்லா பிடிக்கும், அப்படிதானே?
ஏட்டி வசந்தி, நான் ஒண்ணும் அப்படி சொல்லலடி. வியாபாரம் பண்றதா இருந்தா ஒழுங்கா பண்ணணும். அதை விட்டுவிட்டு ஊர் வம்பெல்லாம் இழுக்க கூடாதுன்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
ஒவ்வொரு வீட்ல பொண்டாட்டி மார்க பிசினஸ் பண்ணா புருஷ மார்கர் தான் என்கரேஜ் பண்ணுவாங்க. ஆனா எங்க வீட்லதான் தலைகீழா இருக்கு. வீட்டுக்குள்ள வந்தாலே காவு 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 தான் ஆடிக்கிட்டு கிடப்பாரு மனுஷன்.
அடிய வசந்தி, நான் சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிட்டேன்டி. வியாபாரம் பண்ணு, ஆனா சண்டை இல்லாம பண்ணு. அம்புட்டுத்தேன்.
இந்த மனுஷனுக்கு இம்புட்டு தைரியம் எங்க இருந்து வந்துச்சு? நான் ஒரு அதட்டு அதட்டுனாலே ஓடி போயிருவாரு மனுஷன். என்ன என்ன பேச்சு பேசி விட்டாரு?
இவகிட்ட பேசவே முடியாது. எனக்கு எம்புட்டு தைரியம் வந்துருச்சு. உம் பின்ன என்ன, ஒண்ணு விட்ட அத்தை மகளை திட்டுனா எனக்கு கோவம் வராது. கீதா எம்புட்டு நல்ல புள்ள.
யோ மனுஷா, உன்னைய பத்தி எனக்கு நல்லா தெரியுயா. இதுவே வேற ஆளு சொல்லி இருந்தா நீ வாயை மூடிக்கிட்டு கிடந்திருப்ப. அத்தை மகனால இப்படி துள்ளிக்கிட்டு போறியா? ம், பாத்துக்கிறேன் பாத்துக்கிறேன்.
பிரியா, ஏப்பா மணி ஃபைவ் ஓ கிளாக்குக்கே வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு.
என்ன மது?
இந்த போவோம் இந்த போவோம்னு என்னையும் இருக்க வச்சுக்கிட்டே இருக்கியே.
மது மது ஒரு ஃபைவ் நிமிட்ஸ் மது, இந்த முடிஞ்சிருச்சு.
இதத்தான் நீ அப்பதை இருந்து சொல்லிக்கிட்டே இருக்க பிரியா. நாளைக்கு வந்து வேலையை பார்க்கலாம். சிவா சார் அதெல்லாம் ஒண்ணுமே சொல்ல மாட்டாங்க. வா பிரியா போவோம்.
மது ப்ளீஸ் டி, முடிச்சது முடிச்சாச்சு. இன்னும் ஒரு ஃபைவ் நிமிட்ஸ் தானடி, கொஞ்சம் பொறுடி.
சரிப்பா, சீக்கிரம் வேலையை பாரு.
ஓ காட், இது யாரு இப்ப ஃபோன் அடிக்கிறது? சிவா சார். சிவா சார் இப்ப எதுக்கு எனக்கு ஃபோன் பண்றாங்க?
பிரியா போன் அடிச்சுக்கிட்டே இருக்கு, போனையே வெறிக்க வெறிக்க பாத்துக்கிட்டு இருக்க, எடுத்து பேசுடி.
ஆ ஆ இந்த பேசுறேன் Madhu. Hello
Priya, office time முடிஞ்சு போச்சு. இன்னமும் என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க? கிளம்பலையா?
இல்ல சார், முக்கியமான ப்ராஜெக்ட், அதை முடிச்சிட்டு போயிடலாமேன்னு நானும் மதுவும் இருக்கோம் சார்.
பிரியா, என்னதான் முக்கியமான ப்ராஜெக்டா இருந்தாலும் நாளைக்கு காலையில வந்து செய்ய வேண்டியதானே?
இருக்கட்டும் சார், ஆல்மோஸ்ட் எல்லாம் முடிஞ்சிருச்சு.
பிரியா, இந்த சின்சியாரிட்டி தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும் பிரியா. பிரியா, காஃபி எல்லாம் குடிச்சாச்சா?
ஆ, இப்பதான் கேண்டீன்ல போய் குடிச்சிட்டு வந்தோம் சார்.
பிரியா, நான் ஒண்ணு கேப்பேன், நீ முடியாதுன்னு சொல்லக்கூடாது.
என்ன சார் கேட்க போறீங்க? என்னது?
நம்ம ரெண்டு பேரும் பீச்சுக்கு போயிட்டு வருவோமா?
ஆ, பீச்சுக்கா? என்ன சார் திடீர்னு இப்படி கேக்குறீங்க?
பிரியா, நான் என்ன திடீர்னு கேட்டுக்கிட்டு இருக்கேன்? உன்னை லவ் பண்ண நாள்ல இருந்து பீச்சுக்கு போவோம், பார்க்குக்கு போவோம், தேட்டருக்கு போவோம்னு சொல்லி கூப்பிட்டுக்கிட்டே இருக்கேன். நீ தான் வரமாட்டற.
சார் அது வந்து அது
பிரியா, உன்கிட்ட மனசு விட்டு நான் நிறைய பேச வேண்டியது இருக்கு பிரியா. இன்னைக்கு கண்டிப்பா போயிட்டு வந்துருவேமே. ஒரு அரை மணி நேரம் கூட ஆகாது பிரியா.
சார் அது வந்து அது என்னோட போறதுக்கு மதுவும் இங்கே தான் சார் இருக்கா.
அதனால என்ன பிரியா, மதுட்ட சொல்லு, அவ புரிஞ்சுக்கிருவா.
ம், சொல்லி பார்க்குறேன் சார்.
சரி பிரியா, இந்த நான் வாரேன்.
ம், ஓகே. ஓ காட், மதுவை வேற எப்படி சமாளிக்க போறேன்னு தெரியல. மது அப்பதான் இருந்து வாடி வாடி வாடின்னு சொல்லிக்கிட்டே இருந்தா. நான் தான் ஒரு ஃபைவ் நிமிட்ஸ் ஃபைவ் நிமிட்ஸ் சொல்லி அவளை இருக்க வச்சேன். திடீர்னு நீ இப்ப போ, நான் அப்புறமாட்டி வாரேன்னு சொன்னா கோவப்பட போறா. ம், மது.
ஆ, என்ன பிரியா, வேலையை முடிச்சிட்டியா?
ம், அது வந்து அது ஒரு நிமிஷம் இங்கே வாயேன்.
என்ன பிரியா?
மது, அது வந்து அது உங்ககிட்ட எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியலடி.
என்ன பிரியா, என்ன விஷயம்?
அது வந்து வந்து
என்ன பிரியா வந்து போயின்னு சொல்லிக்கிட்டு இருக்க? நானும் நோட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். திடீர்னு ஒரு கால் வந்துச்சு, உன் மூஞ்சி அப்படியே பிரைட்டா ஆயிருச்சு. ஃபோன் பண்ணது சிவா சார் தானே?
ஆ, எப்படி நீ கண்டுபிடிச்ச?
பிரியா, இத்தனை நாளா உன் கூட பழகிக்கிட்டு இருக்கேன், உன்னைய பத்தி எனக்கு தெரியாதா பிரியா? இப்ப என்னடி, சிவா சார் உன்னையே உங்க வீட்டுல கொண்டு போய் டிராப் பண்ண போறாங்களா? சரி சரி, நான் கிளம்புறேன்.
மது, என்னைய வீட்டுக்கெல்லாம் கொண்டு போய் விடல மது. அவங்க என்கிட்ட ஏதோ பேசணுமா, அதான் பீச்சுக்கு கூப்பிட்டாங்க.
ஓஹோ, பீச்சுக்கு போறீங்களா? சரி, போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க. சரி பிரியா, சிவா சார் வந்துட்டாங்க போல இருக்கு, நான் கிளம்பி போயிட்டு வரேன்.
மது, நீனும் கூட வாயே.
நான் எதுக்குப்பா கரடி மாதிரி நடுவுல, நீங்க போயிட்டு வாங்க, என்ஜாய் பண்ணுங்க. போயிட்டு வரேன், பாய்.
என்ன பிரியா, கிளம்புவோமா?
ம், ஓகே.